காலில் நெட்டி போல் கூட நடப்பேன், தன் கண்ணுக்கு கண்ணீர் போல் காவல் இருப்பேன். மாலை சூடி தோடி ஆடி கைதொட்டு நீதொட்டு உன்னில் என்னை கரைப்பேன்.
என்ன? ஒண்ணு இல்ல. என்ன?
ஒண்ணு இல்ல அண்ணி.
நடைய கட்டு, நடைய கட்டுன்னு. அங்க ஒரு கோட்டை வேலை இருக்கு, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
பூ வேணும் நாங்க, அதான் வாங்க வந்தேன்.
நாங்க பூவை வாங்கிக்கிட்டு தான், நீ நடைய கட்டு. பயனுள்ள கடுப்பத்தி பாக்குறதே வேலையா போச்சு உங்களுக்கு. நான் ஒண்ணும் பண்ணல. ஒழுங்கா பூவை கட்டு. கட்டிட்டு தானே இருக்கேன். அவ பூவெல்லாம் கட்டி வா, ஒண்ணும் ஆபத்துலாம் வராது. பூவு தான் கட்டுறா. நீ காவலுக்கு நின்னது போதும், கிளம்பு.
இல்ல நீ பூவு வாங்கிட்டு
நீ பூவே கட்ட வேண்டாம், கிளம்பு. இல்ல, நான் பூ கட்டுவேன். காலைல என்ன ஆட்டம் காணுதாவ? இங்க ஒருத்தி கடப்பால ஆள காணோம். அவ இருந்தாதான் நீங்களும் சரிப்பட்டு வருவீங்க. ஏ மீனா,
கிளம்பிட்டேன் நீ மன்னிச்சிருங்க.
அவ பேரை கட்டுனா சும்மா அதிரது இல்ல. அடுத்த வாட்டி வந்து பாப்ப. மூணு விட்டுட்டு இருந்தியா?
சும்மா சும்மா
மானத்தை வாங்காம போங்க.
போணுமா?
போங்க சொன்னேன்.
வந்த ரசிகனின் விழிகளை மூடாதே, சிலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க, மூக்குத்தியின் மின்னல் ஒரு தீபமேற்றி வைத்து போக, என்னை நான் உன்னிடம் அள்ளிக் கொடுக்க.
அட உக்கமக்கா, நீங்க சேலையில வீடு கட்டினதெல்லாம் போதும். ஏ கிசாரி,
ஐயோ, இன்னைக்கு ஃபுல்லா நான் எவ்வளவு அசிங்கப்பட போறேனே தெரியலையே. ஏங்க அங்க பாருங்க. ஐயோ, மானத்தை வாங்க தோலே. நமக்கு எதுக்கு வம்பு?
பண்ணதெல்லாம் பண்ணிட்டு ஊமை போலியா இருக்க. ஏ கிசாரி, அட பாவி பயல, நான் இப்படி கத்திக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் பாரு.
அண்ணி
நான் இது வரைக்கும் கூப்பிட்டது காதே கேட்கல.
இல்ல நீ.
எப்படி கேக்கும்? சேலையில வீடு கட்டிட்டு இருந்தா எப்படி கேக்குங்க? நீ பல்ல காட்டாத. நாங்க அம்மா கூப்பிட்டுட்டு எடுக்காவ என்னன்னு கேளு, போ.
சரிங்க அண்ணி,
கிளம்புன்னு.
கிளம்புறேன் அண்ணி.
ஆனா முடியல, 2 நாள் எப்படி நாங்க சமாளிக்க போறோம்னு தெரியல.
வாரேன் நீ வாரேன். சோ இந்த வீட்டுல ஃப்ரீயா லவ் கூட பண்ண முடியலப்பா. ஓய் ஓய், உன்னால இங்க எவ்வளவு அசிங்கப்படுறேன், நீ பாட்டுல கொஞ்சம் பூ கட்டிட்டு இருக்க.
என்ன அசிங்கப்பட்டாலும் திருந்தலையே.
சும்மாவா சொன்னாங்க, காதலிச்சுப்பா நீ அழகாவது உனக்கு மட்டுமே தெரியும், பின்பு நீ அசிங்கப்படுவது ஊருக்கே தெரியும்.
சரி, வேற யாரும் வர்றதுக்குள்ள போங்க.
அதான் அசிங்கப்பட்டாச்ச விடு. நீ இன்னைக்கு எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா?
போதுங்க, முடியல. ஏங்க
நிஜமா தான் சொல்றேன். அன்னைக்கு ஜீன்ஸ்ல பார்த்தேன்னா உன் பாடச்சட்டு தாண்டல சூப்பரா இருக்க.
போதும்.
போதாது. சரி, நான் கொடுத்த தாவணி எப்ப போடுவேன்?
பரவ கட்டுறேன்.
நிஜமா கட்டணும்.
சரி.
இப்பதான் நீ ரொம்ப அழகாயிட்டே போற தெரியுமா?
நீங்க எப்பங்க இப்படி மாறுனீங்க?
ஏன்?
ரொம்ப மாறி இருக்கீங்க.
ஐயோ தெரிஞ்சுட்டா? அப்படியா? சே, நான் எப்பவுமே கெத்துதான்.
தெரியுது.
தெரிஞ்சிருச்சா? சரி சரி, நான் கிளம்புறேன். பேச்சுக்காவது போக வேண்டான்னு சொல்றாளான்னு பாரு. கிளம்புறேன். அட பாதவத்தி, வேண்டாம், இதுலயே நில்லுங்கன்னு சொல்ல.
ஏன் உங்க கூட சேர்ந்து நானும் கேவலப்படுறதுக்கா?
இல்ல உஷாராதான் இருக்கீங்க. சிரிச்சே கொல்லுனா வேற எப்படி போக முடியும்?
சரி, நான் சிரிக்கல.
சரி, நல்லா இருக்குது.
டே கிஷோர்,
ஏங்க, அவங்க அண்ணி கூப்பிடுறாங்க, போங்க.
நான் கேட்கறது சொல்லு. என்ன உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குல?
போங்க.
என்ன உனக்கு ரொம்ப தேடுமா? எப்படி நிஜமா தானே சொல்றேன்?
அடி உன்னை காணத்தான் நான் கண்கள் வாங்கினேன், உன்னோடு சேரத்தான் என் உயிரை தாங்கினேன்.
தென்மொழி, நீ பூவை கட்டினது போதும், மத்த வேலையெல்லாம் பாரு போ.
சரிங்க.
என்னன்னா அவ பூவே கட்டட்டும்.
உனக்கெல்லாம் மீனா தான் லாய்க்கு. இரு, நான் அவளை வர சொல்றேன். பால்வாடிக்கு தான் போயிருக்கா, வர சொல்லுறேன்.
பால்வாடிக்கு போயிருக்காங்களா?
ஐயோ, சொன்ன அடிப்பால. இல்ல, டீச்சரா சேர்ந்திருக்கா.
புரிஞ்சு போச்சு. என்ன ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன்.
ஆதிரவா அங்கதான் இருக்கா.
என்னங்க, உங்களுக்கு இங்க நிறைய வேலை இருக்குங்க.
அட பாதவத்தி, உசாராதான் இருக்காளுவ. நம்ம தான் கொஞ்சம் பேக்கலாண்டோ.
எல்லாம் பக்கவா இருக்குது. பொண்ணுட்டாக்கள் வர வண்டி தான் மட்டும்தான் பாக்கி. அட்ரஸ் அக்கா மாப்பிள்ளை கலை கட்டுதா? அப்படியே மாப்பிள்ளை தோணையில இருக்கோம்லப்பா. அப்படியே இருக்காடா. எனக்கு என்னமோ இந்த துப்பு உனக்கு முடிஞ்சிருந்தா நினைக்கிறேன். அப்படியாப்பா? நிஜமா இந்த துப்பு உனக்கு முடிஞ்சு அடுத்த வாரமே உனக்கு கல்யாணம் இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்கப்பா, எக்கமா இருக்குது. எனக்கும் இருக்கதான் செய்யுது, வேற வழி இல்ல, சொல்லிதான் ஆகணும். அப்பா பின்னடா 40னா தட்டி போயிட்டு இது 41வது. எப்படி முடியும்னு எங்களுக்கு தாண்டா வெக்கமா இருக்குது. இது யாரு எப்படியாவது ஓகே பண்ணுடா. நான் என்னமோ பண்ண மாதிரி சொல்றீங்க, எல்லாம் அந்த குட்டி பிசாசை கத்து விட்டுட்டு போயிருது. அதுக்கு நீங்க ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சே? அவ ஸ்கூல்ல இருந்தாலும் என்னென்ன பண்ணுமா தெரியும் பண்ணிருப்பா. இல்ல காவலுக்கு மீனா போயிருக்கா, வாய்ப்பே இல்ல. இவ பிசாசு எவகாத பாதவத்தி. அந்த கோதாம்பரி புத்தி அப்படியே அவகிட்ட வேலை செய்யும். ஏதாவது தந்திரம் பண்ணி வந்துருவா. உனக்கு என்ன சந்தேகம்? நம்ம ஸ்கூல் தானே, வா பாத்துட்டு வருவோம். அங்கதான் பிள்ளைகளுக்கு பால் எடுத்துட்டு இருப்பா, வா பாத்துட்டு வரலாம். ஆமா, அந்த குட்டி பிசாசு அங்க இருக்கான்னு பாத்துட்டு வந்துருவான். வா ஒரு எட்டு பாத்துட்டு வந்துருவான். இங்க என்ன பஞ்சாயத்து நடக்குது ஆகா, வளர்ந்த ஏதோ வேலை பார்த்திருக்கானே.
சொல்லட்டுமாடா?
வேண்டாம் நீ என்னடா பண்ண? நீ வேண்டாம் நீ. ஆகா, வளர்ந்தவனு கொசரெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்கானே, நல்ல முன்னேற்றமா இருக்க. ஊர் வாசனையா டெல்லியில இருக்கிற வரைக்கும் அடக்கம் இல்லாம இருந்தா ஊருக்கு வந்து 10 மாசம் தான் ஆகுது. நல்ல முன்னேற்றம் தாண்டே. ஓ, இதான் ஊர் குசும்புங்கத. நாங்க இங்கே இருக்கனால தெரிய மாட்டேன்னுட்டு. வித்தியாசம் இருக்குது, வித்தியாசம் இருக்குது. என்னடா பண்ண? எதுனாலும் சொல்லுடா.
வேற ஒண்ணு இல்லைங்க, உங்க தம்பி உங்களே மாதிரிதான் நிரூபிச்சுக்கிட்டே இருக்கான்.
என்ன கேவலப்படுத்துறேன்னு நானே வந்து கேட்டிருக்கேன். என்னடா பண்ண? நான் பண்ணாத நீ பண்ணிட போற. பரவாயில்ல, என்னன்னு சொல்லுடா.
உங்க தம்பி சேலையில வீடு கட்ட போறானாமா.
ஐயோ கேவலப்படுத்திட்டாங்களே. இல்லண்ணா, அதுக்கு என்னடா, கெட்டிட்டா போச்சுது.
எப்பேற்பட்ட அண்ணன்.
இதுல என்ன தப்பு இருக்குது? அப்பா என்ன திட்டுவானோன்னு நினைச்சேன். அதுக்கு ஏன்டா பியாய் மாதிரி முடிச்சுட்டு நிக்க? அது எல்லாம் வந்துரும். நல்ல முன்னேற்றம் போலுக்கு.
ஓடி சொல்லிட்டேன் மவனே.
நடக்கட்டும் நடக்கட்டும்.
டேய்
பரவாயில்ல, வளர்ந்தவன் ரொம்ப முன்னேறி இருக்கான்.
சரி கிஷோரி, இந்த மீனா ஸ்கூல்ல இருப்பா. இந்த அவளுக்கு இட்லி கொண்டு கொடுத்துட்டு வந்துடுடா.
இட்லியா?
அவளுக்கு அப்பப்ப பசிக்கும், ஏதாவது கொடுத்து விட்டுட்டே இருக்கணும் பாத்துக்க, இல்லைன்னா டென்ஷன் ஆயிருவா.
சரிங்க நீ எடுத்து வைக்க கொண்டு கொடுக்க.
எடுத்து வச்சுட்டு கொண்டு கொடுத்துட்டு வந்துடுறீங்களா?
சரிங்க நீ, நாங்களும் அங்கதான் போறோம்.
நீங்க எதுக்கு ஸ்கூலுக்கு போறிய?
சின்ன வேலை முடிச்சு வரலான்னு போறோம். அங்கதான் ஆதிரால இருக்காத, பெரிய நீ அங்க போற? அவன் இங்க வந்துடக்கூடாதுன்னு நான் அங்க போறேன். நீ இங்கே இரு, நான் போய் பாத்துட்டு வரேன். வேண்டாம் வேண்டாம், நானும் வரேன். வசமா மாட்டிடாத, அவ்வளவுதான் சொல்ல முடியும். இங்க பொண்ணு பக்கத்துக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கு, வேண்டாம் வேலை பாத்துடாத. இல்ல இல்ல, நான் பாத்துக்கிறேன்.
பாத்தீங்களாப்பா அம்மா எப்படி பேச்ச மாத்துறாங்கன்னு?
சரி, இப்ப அதுக்கு என்ன பண்ணணுங்க?
எனக்கு தெரியாது, பாட்டி அவகிட்ட என்னன்னு கேட்கணும்.
விடுடா விடு, சின்ன பிள்ளை தானே.
மாட்டேன் மாட்டேன் மாட்டேன், எப்ப பார்த்தாலும் என்ன மாட்டி மாட்டி விட்டுட்டு இருக்கா.
டேய் திலீப், என்ன
பாருங்க சித்தப்பா, எப்ப பார்த்தாலும் இந்த அன்னைக்கு என்ன மாட்டி மாட்டி விட்டுக்கிட்டே இருக்கா.
என்ன இவ ரெண்டுத்துக்கு எப்ப பார்த்தா ஏழரை பொருத்தமாவே இருக்குது. நான் பார்க்க நேரம் தான் இந்த ரெண்டு சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்குது.
சரி, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல அன்னக்கிளி.
ஐயோ, இவ வீம்பு கறிலா, நான் ஏதாவது திட்டினாலே மூஞ்சி தூக்கிட்டாலே வா. ஐயோ சரி சரி, சின்ன பிள்ளை தானே, எல்லாரும் கிளம்புங்க.
அண்ணன் கிளியா உமா நடந்துக்கிறதா?
ஐயோ நீங்க சும்மா இருங்கங்க.
இதெல்லாம் ரொம்ப செல்லம் கொடுப்ப.
ஆமா, நான் மட்டும் தான் செல்லம் கொடுத்தேன். வீட்டுல இருக்க எல்லாருமே அவளை தூக்கி தலையில வச்சு கொண்டாண்டீங்க. இப்ப அவ தலைக்கணத்துல இருக்கா. ஒண்ணு திட்ட முடியலங்க, உடனே மூஞ்சி தூக்கிட்டு போயிருவா.
பாப்பா அன்னக்கிளி, பாப்பா.
அப்பா கூப்பிடுறா, என்னன்னு கேட்கலான்னு பாரு.
அத்த விடுங்க, அவ கொஞ்சம் கோவக்காரிதான்.
ஐயோ அன்னக்கிளி நீ வாமா, நாம போவோம்.
வேண்டாம், எல்லாரும் என்ன திட்டட்டும்.
பத்தியா பேச்ச? அன்னக்கிளி
அப்பா கூப்பிட்டா என்னன்னு கேட்கணும்.
அப்பா கூப்பிடுதல்ல, என்னன்னு கேட்டியா? அன்னக்கிளி எல்லாரும் கேட்காங்கல்ல, பதில சொல்லு.
ஐயோ, இவ சரியான ராங்க பிடிச்சவளாச்சே. என்ன எல்லாரும் திட்டுன்னு நினைக்கிறீங்க? திட்டுங்க.
இங்க யாரும் ஒண்ணும் திட்டல, அப்பா கூப்பிடுதல்ல, என்ன பாரு கேக்கியா?
திட்டதுக்கு தானே கூப்பிட்டீங்க? அன்னக்கிளி
விடுங்கம்மா, அவ சின்ன பிள்ளை தானே.
சின்ன வயசுல பண்போட இருக்க வேண்டாம், பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டாம். சதீஷ் வந்தா வச்சுக்க, அவ்வளவுதான். ஐயோ, இது செம்பகவலி, அதன போ சொல்லு.
ஏங்க நீங்க ஸ்கூலுக்கு தானே போறேன், நீங்க போங்களேன்.
வீட்டுல இருக்க எல்லாருமே எனக்கு செல்லம் கொடுத்து நாசமாக்கி வச்சிருக்கியா, அப்படிதானே? அவன் நம்ம என்ன கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்களா? சரி சரி விடுங்க. எல்லாம் ஒன்னால வந்தது.
என்ன ஏன் திட்டுறீங்க? நான் என்னப்பா பண்ணுனா?
அவன் என்ன பண்ணீங்க? அவன் தான் கட்டவே இருக்கான்.
அவனை ஏன்டா நீ திட்டிக்கிட்டு இருக்க? அவன் கரெக்டா நமக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். அவன் நினைச்சிருந்தா நேரா அவகிட்ட சண்டை போட்டிருக்கான். அவன் போடல. அவன் எதுனாலும் என்கிட்ட தான் வந்து சொல்றான். அவனும் ரொம்ப நாளா என்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கான், அன்னைக்கு இப்படி ஒண்ணு பண்ணுதா, அன்னைக்கு இப்படி பண்ணுதானே. நான் தான் பெருசா எடுத்துக்கல.
போங்கப்பா, நீங்க என்கிட்ட கோவப்பட்டுட்டீங்கல்ல.
டேய் திலீப்ப விடுடா. சரிடா சரிடா, அப்பா தானே.
போங்கப்பா.
சரிடா செல்லம், சரிடா செல்லம்.
டேய் திலீப்பு, இந்த ஸ்கூல் வரைக்கும் போயிட்டு வாடா. ஆ சரிங்கம்மா. நல்ல பையன், சொன்ன உடனே இல்லனே சொல்ல மாட்டானே.
அவன் எல்லாரும் கூப்பிட்டோன்னா என்ன என்னன்னு உடனே எப்படி திரும்புதான், நீ எப்படி நின்னுகிட்டு இருக்க?
விடுங்கம்மா, பொம்பளை பிள்ளை நம்ம வீட்டுல இருக்க வரைக்கும் தான் இப்படி இருக்க முடியும். அதுக்கப்புறம்
அதுக்கப்புறமும் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் பாத்துட்டு இருக்கேன். அன்னக்கிளே,
ஐயோ என்ன பிடிவாதமா இருக்கா?
அன்னக்கிளி பாட்டி கூப்பிடுறாங்க, என்னன்னு கேளு. திட்டதுக்கு தானே கூப்பிடுதீங்க. அவ சொன்னதே சொல்லிக்கிட்டு இருப்பா. சரி எல்லாரும் வேலையை பாருங்க. சதீஷ கொஞ்சம் வர சொல்லுங்க. அத்தை வேண்டாம், அவ ரொம்ப கோபப்படுவாங்க.
சதீஷ் வந்தா ரொம்ப டென்ஷன் ஆவாரு. அன்னக்கிளே பாப்பா எல்லாரும் கூப்பிடுறாங்களா பாப்பா? என்னாச்சு? ஏன் என்னாச்சு?
உமாவா பிடிவாதமா நிக்கா, என்னன்னு கேளு.
அவன் நான் கூப்பிட்டாலும் எதுக்குமே பதில் சொல்ல மாட்டேக்கால.
உன்கிட்டயுமா?
என்ன பாப்பா பண்ண? உன்கிட்ட தான் கேட்க. அப்பா விடுங்கப்பா, அவ கொஞ்சம் கோவத்துல நிக்கா. கோவமா? என்ன கோவம்? சரி நான் விடு. சரி வா வீட்டுக்குள்ள வா. வான்னு கூப்பிட்டேன், என்ன இவ இப்படி நிக்கா?
அதான் என்னன்னு கேளுடா அவகிட்ட.
அன்னைக்கிலே அப்பா கோவப்படுத்தாத. சரி சரி விடுங்க விடுங்க. எதுக்கு சின்ன பிள்ளைய போய் எல்லாரும் அழுத்திட்டு கிடக்கீங்க? அன்னைக்கிலே இங்க வா, நம்ம போலாம் வெளில வா வா வா. ஐயோ என்ன பிடிவாதமா நிக்கா? நான் அப்பா கூப்பிடுறாங்கல்ல, என்னன்னு கேக்குறியா? சரி சரி விடுங்க, சின்ன பிள்ளை. பாப்பா அப்பா கூப்பிட்டாங்க, என்னப்பான்னு கேட்டியா?
அப்பா அப்பா மேச்சு இப்படிதான் பண்ணிக்கா, அதுக்குதான் எல்லாரும் திட்டிட்டு இருக்காங்க.
ஏய் திலீப்,
அப்பா கிட்ட உண்மையை சொல்ல வேண்டாம்.
அப்படியா பாப்பா?
அப்பா அது மட்டும் இல்லப்பா, எனக்கு விளையாட்டுனா எவ்வளவு பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியும்லப்பா.
ஆமா, நீ தானே எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட் வருவ.
இந்த வருஷம் போட்டிக்கும் நான் சேரலான்னு இருந்தேன். இவ போய் சொல்லியிருக்கா, எங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு எல்லாம் படிப்பு தான் முக்கியம், அவன் விளையாட வர மாட்டான்னு இவளே போய் சொல்லியிருக்காப்பா.
அப்படியா? சொல்லு. அப்படியா? இவ சேர மாட்டான்னு நீ எப்படி போய் சொன்ன?
போய் மெனக்கிட்டு சொல்லியிருக்காப்பா பிரின்சிபலை பார்த்து.
ஏன் அப்படி சொன்ன அன்னைக்கிலே?
கேளு, நல்லா கேளு.
அன்னைக்கு நான் கேட்டதுக்கு பதில சொல்லு.
அவ விளையாடுறது எனக்கு பிடிக்கல, அதான் சொன்னேன்.
இவன் விளையாடுறதுக்கு உனக்கு பிடிக்காம போகுது.
பிடிக்கல, அதான் சொன்னேன்.
திமிரா பேசுற, அப்ப அடிச்சிருவேன். அவன் விளையாண்டா உனக்கு என்ன?
அதான் சொன்னேனே, எனக்கு பிடிக்கல.
அவனுக்கு பிடிச்சிருக்கு, உனக்கு பிடிக்கலன்னா என்னன்னு கேக்குற.
எனக்கு பிடிக்கலன்னா எதுவும் யாருக்கும் பிடிக்க கூடாது.
ஐயோ சரியான கோவக்காரி. கோவக்காரி இல்ல, இது நல்ல குணமே இல்ல.
பாரு எப்படி பேசுறா பாரு.
அப்படியா? உனக்கு பிடிக்கலன்னா யாருக்கும் பிடிக்க கூடாது, அப்படிதானே?
ஆமா.
டேய், இப்ப அந்த விளையாட்டுல நீ சேர்ந்துட்டே சேரலையா?
வேறெல்லாம் கொடுத்து முடிச்சாச்சுப்பா, நான் சேர முடியாது.
அததான் என்கிட்ட வந்து அழுதுட்டு வந்து சொன்னான், இப்படி பண்ணி வச்சிருக்கான்னு.
ஸ்கூல் பிரின்சிபல்ட்ட நான் வந்து பேசுறேன். வா கிளம்பு, நம்ம போய் பேசலாம் வா.
அப்பா, அத அவன் சேரக்கூடாதுப்பா.
அவன் சேருவான்.
நான் சேரலையே.
நீ என்கிட்ட ஓத வாங்க போற ராஸ்கல். நீ சேரலனா அதுக்கு அவனும் சேரக்கூடாதா? உனக்கு பிடிச்சா நீ சேரு.
சித்தப்பா, எனக்கு விளையாட்டு வராது.
அப்போ உனக்கு போறாம
படிப்புல நான் தானே ஃபர்ஸ்ட். படிப்புல மட்டும் ஃபர்ஸ்டா இருந்தா போதாது, ஒழுக்கம் பண்பாடு எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட் இருக்கணும்.
சரி விடுங்களேன்.
ஆளுக்கால செல்லம் கொடுத்து வச்சிருக்கீங்க. மூத்த பிள்ளை மூத்த பிள்ளைன்னு செல்லம் கொடுத்து இப்படி வச்சிருக்கீங்க.
ஐயா சரி விடுங்க.
சும்மா சொன்னாங்க, முருங்கை நொடிச்சு வள பிள்ளைய அடிச்சு வளன்னு சும்மாவா சொல்லிருக்காங்க?
அவ நம்ம வீட்ல பொம்பளை பிள்ளைங்கள மூத்தவ, அதனால
அப்படிதான் நானும் நினைச்சேன். இந்தா திமிரால வந்து நிக்கிறா. நீ இப்படி பண்ணிட்டு இருந்த வீட்டுல இருக்க யாருக்கும் உன்னை பிடிக்காம போயிடும்.
எல்லாருக்கும் திலிப்ப தானே பிடிச்சிருக்கு, என்ன பிடிக்கல.
பாப்பா நெல்லு
இப்படி பண்ணிட்டு போறா பாத்தியா?
கிளிக்க வாய.
விடுங்க சதீஷே, பெரிய பிள்ளையா போற அவளை போய் திட்டிட்டு இருக்கீங்க.
அதான எனக்கு பயமா இருக்குது. என்ன இப்படி இருக்கா?
அது இந்த ஸ்டேஜ்ல எல்லா பிள்ளையும் இப்படிதான் இருக்கும். அது ஒண்ணும் இல்ல, விடுங்க. அப்படி இல்ல, மொத அவளை எல்லாருமே தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருந்தோம். இப்ப அதுக்கடுத்து 3 சின்ன சிறுசுகள் வந்துச்சா, அவங்க கிட்ட கவனம் செலுத்துறோம்னா இவளை விட்டுட்டோம். அது கூட அவளுக்கு கோவமா இருக்கலாம்.
வீட்டுல சின்ன பிள்ளைங்க வந்தா சின்ன பிள்ளைங்க பாசம் கட்ட முடியும்.
அது இவளுக்கு பிடிக்கல, அவ்வளவுதான்.
எனக்கு என்னமோ அது இருந்த மாதிரி தெரியல. அவனை கொஞ்சம் விசாரிச்சு வாரு.
சரிங்கம்மா.
சரி சரி, கவலைப்படாத. மனுஷங்கன்னா சில நேரம் அப்படிதான் இருக்கும் குணம், சில நேரம் இப்படி இருக்கும். அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிட கூடாது.
சரிடா தங்கம், நீ கவலைப்படாத. அப்பா ஸ்கூல்ல வந்து பேசுறேன்.
பரவாயில்லப்பா, இனி அடுத்த வருஷம் விளையாண்டுக்கிட்டேன். டேட்டு முடிஞ்சு போச்சு, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
இவன் இவ்வளவு பக்குவமா இருக்கான், இவன் ஏன் இப்படி இருக்கா? சின்ன பொண்ணு சதீஷ். சரி, அவளை போய் சமாதானப்படுத்துங்க போங்க.
வேண்டாம், அந்த தப்ப இங்க யாரும் பண்ணக்கூடாது. அவளை போய் யாராவது சமாதானப்படுத்துனீங்க என்னைக்கும் அவ செஞ்ச தப்ப உணர்ந்து மன்னிப்பு கேட்க வரணும். நாமெல்லாம் இப்ப போய் சமாதானப்படுத்தணும், அப்ப நாம செஞ்சது தப்பு இல்லைன்னு நினைச்சுக்கிடுவா. தான் செய்யற தப்பு எதுன்னு அவளுக்கு புரியாமலே போயிடும். யாரும் அவ கிட்ட எதுவும் பேசக்கூடாது. அவளா உணரணும், எதுக்கு நம்ம கிட்ட யாருமே பேசலன்னு. மனம் திருந்தி வரட்டும், அப்பதான் நல்லா இருக்கும். போங்க போங்க, வேலையை பாருங்க.
அம்மா சொல்றதா சரி, யாரும் அவட்ட பேச வேண்டாம். ஐயா, சின்ன பிள்ளைகிட்ட வீராப்பா காட்டிட்டு இருக்கீங்க.
அதுதான் நாம செய்யற தப்பு. சின்ன புள்ளதானே நாம விடுற தப்பு வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு திருத்திக் கொள்ளக்கு வாய்ப்பு இல்லாம போயிருது. இன்னும் 4-5 வருஷத்துல அந்த சமுதாயத்துல அவளும் ஒரு ஆளு. அப்பாவை ஏதாவது தவறு பண்ணா குழந்தை தப்பு பண்ணு நினைக்க மாட்டாங்க. ஒரு மனுஷி தப்பு பண்ணாதான் சொல்லுவாங்க. 5ல வளையாதது 50ல வளையாது. பெத்தவங்களோட கடமை நல்லது கெட்டதா சொல்லி கொடுக்கறதுதான். நல்லதை நாம சொல்லி கொடுப்போம், கெட்டதை அவங்க பட்டு திருந்தி வந்து கத்துக்கிடுவாங்க. இவ்வளவுதான்.
அதுக்காக வீட்டுல யாருமே பேசாம இருக்க தப்பு தானே பாட்டி?
பேசக்கூடாது. அவ செஞ்ச தப்ப அவ உணரணும். டே, ரெண்டு வாழைத்தார் வாங்கிட்டு சொன்னே, வாங்கிட்டு வந்தில?
நான் இப்பதான் ஸ்டேஷன்ல இருந்து வரேன். என்ன எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டல அப்படி? எல்லா ஏற்பாடும் முடிஞ்சிட்டுப்பா. சரி, நான் போய் ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டேன். அமீனாங்க ஸ்கூல். சரி பாட்டி, நாங்க ஸ்கூல் வரைக்கும் போயிட்டாலும்.
ஸ்கூல் வரைக்கும் போறியா? நீ எதுக்கு போற?
நான் மட்டும் போல, மதனப்பா கிஷோரு எல்லாம் சேர்ந்தா போறோம். ஆமாமா, எல்லாம் சேர்ந்தா போறோம்.
இதை வம்பு கிம்பு பண்ணலையே?
இல்ல பாட்டி. டேய், நீ முன்ன போயிட்டு இரு, நான் கொஞ்சம் வாரேன். டேய், உங்ககிட்ட பேசணும். டேய், அது இல்லடா, வேற விஷயமா நான் பேசணும். நீ போயிட்டு இரு, நான் வாரேன். மதனப்பா போமா. போவோம்டா. ஏ செம்பகவல்லி, அது மீனாக்கு இட்லி தானே நீ தான் நேராவது.
இருந்துங்க, ரெண்டே ரெண்டு இட்லி தான் எடுத்துட்டு ஓடி வரேன்.
அந்த கேஸ் ஃபைல் என்னாச்சு? அது விசாரிக்க தான் சாயங்காலம் போல போலான்னு இருக்கேன். நீங்க லீவ் எடுத்திருக்கீங்களா வாரிலா? நான் வரல, உங்க பேர் யாரு பாக்கா? சரி, அப்ப நீங்க இங்க இருந்து பாத்துடுங்க, நான் அதை பாத்துக்கிட்டேன். எப்பா நீங்க இருக்க முடியல? ஏய், ஒரே வீட்டாளுக்கு ரெண்டு பேரும் லீவ் எடுத்தோம்னா அவ்வளவுதான், நாங்க ரெண்டு பேருமே வெளியில போக வேண்டியதுதான். மதனுக்கு போல நான் வேலை பாத்துக்கிட்டேன், மதனுங்க இருப்பாப்ல. சரிங்கப்பா, அதெல்லாம் நல்லபடியா நடக்கும், கவலைப்படாத. சரிங்கப்பா.
நான் ஸ்கூலுக்கு வரேன்.
நீனும் வரியா? எதுக்கு?
சும்மாதான்.
சரி சரி, வாங்க வாங்க, கிளம்புங்க, நேராவது.
அப்பா, உங்களுக்கு என் மேல கோவமாப்பா?
சரி சரி, ஏன்டா செல்லம்? அதெல்லாம் இல்ல, அப்பா மேல கோவம்லாம் இல்ல.
சாரிப்பா, இனி அவ ஏதாவது பண்ணுனா நானே பாத்துக்கிட்டேன்ப்பா, யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். சொன்னா பிரச்சனை வரும்னு இப்ப எனக்கு தெரிஞ்சு போச்சுப்பா. இனிமேல் இப்படிலாம் பண்ண மாட்டேன்ப்பா. அவ கோப்பட்டுட்டு போறா, நான் வேணா சாரி கேட்கட்டுமாப்பா?